வணக்கம் நண்பர்களே. அடியேன் பல்வேறு விதமான ஆன்மீக ரகசியங்களை பொதுமக்கள் அனைவரும் கடைப்பிடித்து உயர்வடைய வேண்டி பகிர்ந்து கொண்டு வந்துள்ளேன், வந்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போகிறது புனித தீர்த்தப்பொடி செய்வது எப்படி, அதாவது ஒரு தெய்வீக தீர்த்தப்பொடி தயாரிப்பது எப்படி, என்னென்ன பொருள்லாம் தேவை, என்னென்ன நன்மை அப்படின்னு பார்க்கணும். நாம் பூஜைக்கு உட்காரது முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த உடல் தூய்மைன்னு சொல்லுவாங்க, அங்கநியாசம் கரநியாசம்லாம் செய்வாங்க. அப்போ இந்த ரெண்டு விரல், மோதிர விரல் நடுவிரலை தொட்டு அந்தந்த இடத்துல வச்சு அதுக்குண்டான விழிப்பு மந்திரத்தை சொல்லி அந்த இடத்துல விழிப்படைய செய்வாங்க. இதுக்கு பேர் ஆசாமனம்னு சொல்லுவாங்க. அங்கநியாசம் கரநியாசம்லாம் இருக்குது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல மொத்தம் வந்து 108 வர்ம புள்ளி இருக்குன்னு சித்த மருத்துவம் சொல்லுது. ஒவ்வொரு புள்ளிலையும் ஒரு விதமான தெய்வ சக்தி இருக்குது. அந்த தெய்வ சக்திகளை நாம் குறிப்பிட்ட மந்திரம் சொல்லி அதை எழுப்பி விடுறது தான் அங்கநியாசம் கரநியாசன்றது, வேறு ஒன்றும் இல்லை. அப்போ வந்து ஒரு தண்ணியில் தொட்டுட்டு வைப்பாங்க. ஆக்சுவலாக அது வந்து தீர்த்தம் தொட்டு வைக்கணுங்கிறது தான் அதோட விதி. அது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டி, இந்த பில்லி சூனிய ஏவல், இன்னும் ஏதாவது தீய சக்தி இருந்தாலும் இந்த விபூதியிலையோ அல்லது தீர்த்தத்திலையோ மந்திரிச்சு தெளிக்கிறத பார்த்துருப்போம். அதே மாதிரி வந்து இந்து மதம் மட்டும் இல்லாமல் பல்வேறு மதங்கள்லாம் கூட இந்த தீர்த்தத்தை தெளித்து புனிதப்படுத்துகிற சடங்குங்கிறது எல்லாருமே இருக்குது. ஆனால் நம்ம சித்தர்கள் ஒரு படி மேலே போய் இது உடலுக்கும் மனதுக்கும் அறிவுக்கும் ஆன்மாவுக்கும் புனிதத்தன்மை உண்டாக்கக்கூடிய மருத்துவ குணமும் மாந்திரிக குணமும் அமான சக்திகளும் நிறைந்த ஒரு தெய்வீக விதமான தீர்த்தத்தை சொல்லியிருக்கிறார்கள். இந்த தீர்த்த புள்ளி தான் ஆதி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோயிலெல்லாம் கொடுக்கறது வழக்கம். ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாம் செய்கிறாங்களான்னு தெரியல. ஏதோ பச்சை கற்பூரத்தை மட்டும் நுணுக்கி போட்டு ரெண்டு துளசியில் பிச்சு போட்டு தீர்த்தம்னு கொடுக்குறாங்க. நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அது அவங்களோட விருப்பம். ஆனால் முறையாக எப்படி தீர்த்த பொடி தயாரிக்கிறது, என்னென்ன பொடி போட்டு தயாரிக்கிறது அப்படின்னு ஒரு பெரிய கணக்கே இருக்குது. அதன்படி சொல்கிறேன். நீங்கள் இனிமேல் வந்து வீட்டில் இந்த மாதிரி தீர்த்த பொடி தயாரித்து இதை தீர்த்தத்தில் போட்டு நீங்கள் பூஜையில் பயன்படுத்துங்க. அதை பூஜை முடிஞ்சோடனையும் நம்ம எந்த தெய்வத்தை வழிபடுறோமோ அந்த மந்திரத்தை ஒரு 3 முறை சொல்லியோ அல்லது காயத்ரி மந்திரம் சொல்லியோ உறிஞ்சி குடிங்க. வீட்லேயும் துளி ஸ்தாபனத்துலேயும் தெளித்து விடலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் உடம்புக்கும் தெளிச்சுக்கலாம். இது ஒரு புனிதத்தன்மை வாய்ந்தது. இதுக்கு தேவையான பொருட்கள் மொத்தம் 10 பொருள் தேவை. நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், அப்படி எழுதிக்கிங்க. முதல் தேவை வந்து ஏலக்காய் ஒரு 10 கிராம், சாதிக்காய் ஒரே ஒரு காய், கிராம்பு, லவங்கம்னு சொல்லுவோம்ல, கிராம்பு ஒரு 10 கிராம். வால்மிளகு, மிளகுலேயே வால் மிளகு இருக்குது. இந்த மிளகு வந்து கார மிளகு, அது காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அந்த வால் பகுதி மாதிரி இருக்கும். இது வந்து உஷ்ணம், அது வந்து குளிர்ச்சி. வால்மிளகு ஒரு 10 கிராம். சாதி பத்திரி, சாதிக்காயுடைய பூ, அதுதான் ஜாதி பத்திரி. நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். இப்போ நான் சொல்கிற எல்லா பொருளுமே நாட்டு மருந்துகளில் தான் வாங்கணும். அடுத்து லவங்கப்பட்டை, லவங்கப்பட்டை வந்து ஒரு 10 கிராம். பச்சை கற்பூரம் இது ஒரு 10 கிராம். குங்குமப்பூ ஒரு 5 கிராம். குங்குமப்பூ விலை ஜாஸ்தி தான். 5 கிராம் போட முடியாதவங்க பேருக்கு 1 கிராம் போட்டுங்க. முடியலைன்னா விட்டுருங்க, தப்பு எதுவும் கிடையாது, போட்டால் நல்லது. அடுத்து விளாம்புச்ச வேர், அதை விளாம்புச்ச வேர் வந்து முடி மாதிரி இருக்கும். அதை வந்து மிக்சியில் நேரடியாக போட்டால் அதை வந்து மிக்சி புட்டுக்கும், சுற்றிக்கும். ஏன்னா நான் அடிக்கடி அப்படி இதாக இருக்குது. அதை துண்டு துண்டாக நறுக்கி கல்லை வச்சு குத்தி அதுக்கு பிறகு போட்டுங்க. வெட்டி வேரும் அதே மாதிரி பண்ணிக்கணும். அது ஒரு 5 கிராம். இதை பூரா நல்லா இடித்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சாலும் சரி, அரைச்சி சலித்து வச்சுக்குங்க. இதை என்ன செய்யணும்னாக்க ஒரு 100 மில்லி தண்ணிக்கு 3 விரல் ஓரளவுக்கு எடுத்து இதை போட்டு ஸ்பூனை விட்டு கிண்டி அதை வந்து உரிய மந்திரங்களை ஜெபிச்சு அதுக்கு பிறகு அதில் வந்து கொஞ்சம் துளசி இலையோ திருநீற்று பச்சிலை இலை இதெல்லாம் போடலாம். அதெல்லாம் போட்டு அதை வந்து மந்திரம் சொல்லி உறிஞ்சி குடிக்கலாம், இடத்துக்கெல்லாம் தெளிச்சு விடலாம். இதில் என்னன்னாக்க நாம் உடலுக்கு பயன்படுத்துறதா இருந்தால் இது போதும். வீட்டுகளுக்கு தெளிக்கிறதா இருந்தால் கூட கொஞ்சம் ஜவ்வாது பொடியும் கலந்துக்கலாம், தப்புலாம் இல்லை. அதே போல் கும்பம் வைக்கும் பொழுது அந்த கும்பத்தில் இந்த பொடியை வந்து 5 விரல் அளவுக்கு அள்ளி போட்டு அதில் ஒரு எலும்புச்சம்பழத்தை போட்டு வச்சுருந்து அதுக்கு பிறகு கும்பம் வச்சிங்கன்னா அந்த கும்பத்தில் வந்து அந்த தெய்வீக ஆற்றல் நிறைய நிரம்பும். கும்பாபிஷேகம் செய்யும் போதில் அந்த பொடி போடுவாங்க. அதே மாதிரி அபிஷேகம் பண்ணும்போதும் இந்த பொடியை போட்டு தெய்வத்துக்கு அபிஷேகம் செய்தாலும் நல்லாயிருக்கும். அதே போல் இந்த பொடியை கொஞ்சோண்டு எடுத்து, கொஞ்சமாக எடுத்து கொஞ்சம் ஜவ்வாது வச்சு 2 கையிலும் தேய்ச்சி இப்படி தேய்ச்சிக்கிட்டு முகந்து பார்த்தாலும் நமக்கு வந்து வசிய சக்தி உண்டாகும், தெய்வீக ஆற்றல் வரும், உடம்பும் மனசும் புத்துணர்ச்சி கிடைக்கும். ஒரு விதமான தெய்வ சக்தி ஈர்க்கக்கூடிய சாதனமாகவும் இது பயன்படுத்தலாம். அதே போல் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, ஒரு அம்மன் கோயிலுக்கே போகிறீங்க, அங்கே ஒரு எலுமிச்சம்பழம் கொடுக்குறாங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து இந்த பொடியையும் ஒரு மஞ்சள் துணியில் அந்த எலுமிச்சம்பழத்தையும் போட்டு அல்லது சிவப்பு துணியில் போட்டு இந்த பொடியையும் எலுமிச்சம்பழத்தையும் வாசலில் கட்டி வச்சிங்கனாக்க அந்த தெய்வ கடாட்சம் பரிபூர்ணமாக அது மூலியமாக வந்து அங்கே அந்த இடத்துல வந்து நிரம்பி இருக்கும். இப்படி இந்த இடம் காலம் பொருளறிஞ்சு இந்த தீர்த்த பொடியை பல்வேறு விதமான ஆன்மீக சாதனங்களாக ஆன்மீக வளர்ச்சிக்காக இதை பயன்படுத்தலாம். இது ஒரு தெய்வீக அற்புதமான சௌபாகிய தீர்த்த பொடி. நமது அன்பர்கள் இந்த தீர்த்த பொடியை தயாரித்து பயனடையணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக இதை வெளியிட்டிருக்கிறோம். இதை நீங்கள் பயனடைவீங்க நம்புகிறேன். இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் இதை தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் இதை வந்து சொல்லுங்கள்.
அதே போல் நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்க அன்பர்கள் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் நான் இது போன்ற பல்வேறு விதமான ஆன்மீக விஷயங்களையும் ஜோதிட விஷயங்களையும் இன்னும் பல பல அற்புதமான தெய்வீக விஷயங்களை வெளிப்படுத்துவதற்கு மேலும் மேலும் எனக்கு உற்சாகத்தையும் ஒரு ஊக்கத்தையும் தருங்கிறது உங்களுக்கு தெரியாமல் ஒன்றும் கிடையாது. அதனால் நீங்கள் எனக்கு கண்டிப்பாக உற்சாகம் தருவீங்க நம்புகிறேன். எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளால் தாங்களும் தங்களை சார்ந்த அனைவரும் சகல சௌபாகியம் பெற்று வாழ்க வளமுடன். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சிவம் சிவம் சிவம்.